அருமையான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராப்பர்ட்டி தாங்க ஒன்று விற்பனைக்கு வந்திருக்கு. அர்ஜென்ட் சேல்னு வந்திருக்குங்க. நல்ல ஒரு செம்மண் பூமி, நல்ல சன்ன சதுரமான இடம் தாங்க. நான்கு வழிச்சாலையிலேருந்து வெறும் இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு அருமையான இடம்ங்க. இந்த இடத்த சுற்றி ஃபுல்லாகவே விவசாயம் தாங்க நடந்துகிட்ருக்கு. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய தோப்பெல்லாம் உருவாக்கி வச்சுருக்காங்க. நல்ல ஒரு பாதுகாப்பான பகுதிங்க. பக்கத்துலேயே வீடுங்கள்லாம் இருக்குது. நல்ல ஒரு அருமையான இடம் தாங்க. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தோம்னா நம்ம துவரங்குறிச்சியிலேருந்து ஒரு ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு அருமையான இடம்ங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. நல்ல ஒரு விவசாயத்துக்கு ஆட்டு பண்ணை, கோழி பண்ணை நல்ல ஒரு ஏற்ற இடம்ங்க. நல்ல ஒரு பாதுகாப்பான பகுதியும் கூட. இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா நாளுக்கு நாள் நல்லா ரேட்டு போயிட்டுருக்குங்க. இப்போ முதலீடு பண்ணோம்னா நல்ல ஒரு லாபத்துக்கு மாற்றிக்கலாமுங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணிட்டு நேரடியாக வந்து இடத்த பாருங்கள். இடமெல்லாம் பிடிச்சிருந்தாலும் டாக்குமெண்டெல்லாம் வாங்கி தரோம். லீகலாக செக் பண்ணிட்டு இடத்த வாங்கிக்கலாமுங்க. நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவலுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.